இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பிஸ்னஸ் ஐடியா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்தோ இல்லை குட்டியான ஒரு ரூமில் இருந்தோ ஸ்மாலாக பிஸ்னஸ் பண்ணி அதிகமாக ப்ராஃபிட் பார்க்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன பிஸ்னஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட டே டு டே லைஃப்பில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் செய்வோம். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பிஸ்னஸ் பண்ண போகிறோம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அது வேற ஒன்றும் இல்லைங்க, காஃபி பிஸ்னஸ் தான். என்னடா இது காஃபி டீ பிஸ்னஸ் பற்றி அதிகமாக பேசுகிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி இந்த பிஸ்னஸ் பற்றி ரொம்பவே வைரலாக போயிட்டு இருந்துச்சு. காஃபி பிஸ்னஸ் பண்ணணுமே, அதுக்கு முதல்ல இடம் பார்க்கணும், கடை ஆரம்பிக்கணுமே அப்படின்னு நிறையா தாட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடைக்கான ரா மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நிறையா லிஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம சிம்பிளாக இதை ஆன்லைன் மூலமாக ஆரம்பித்து சேல்ஸ் பண்ண போகிறோம். ஆமாங்க, நம்ம ஆன்லைன் மூலமாக தான் காஃபி பிஸ்னஸ் பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணணும், எங்கேருந்து இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம இந்த பிஸ்னஸ்க்கு நல்ல ஒரு பிளேஸாக சூஸ் பண்ணி வச்சுக்கணும். சிட்டியில் உள்ள பிளேஸாக நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். ஒரு சின்ன ரூம் இல்லை ஹோம் மாதிரி ரெண்ட்டுக்கு எடுத்து நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு சொந்தமாக இடம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்கும். ஹோம் ஆர் ரூம் அது மாதிரி ரெண்ட்டுக்கு எடுக்கிறோம்னா மேக்ஸிமம் நீங்கள் மந்த்லி 5000 கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பிஸ்னஸ்க்கான ரா மெட்டீரியல்ஸ் பற்றி பார்க்கலாம். Milk, coffee powder, induction stove, coffee can or tea can, சர்க்கரை, கப்பு இதெல்லாம் தேவைப்படும். Coffee can or tea can இது மாதிரி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு அதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ இல்லை நேரடியாகவோ போய் விசாரித்து வாங்கிக்கலாம். இண்டக்ஷன் ஸ்டவ்வோட ப்ரைஸ் 1500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். மற்றதெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்கள் உங்களுக்கு 2000 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். இப்போ இந்த பிஸ்னஸ்க்கு எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க, இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிட்டியில் உள்ள பிளேஸாக நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஆன்லைன் மூலமாக அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி அது மூலமாக உங்கள் பிஸ்னஸை எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும். உங்கள் சிட்டியில் எப்படியும் ஒரு 10 or 20 tea கடை இல்லைனா காஃபி ஷாப் அது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் பிஸ்னஸை முன்னுக்கு கொண்டு வரணும். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட காஃபி ஆர் டீயை நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் காஃபி ரெடி பண்ணிட்டீங்க, இதை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் சிட்டியில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ஹோட்டல்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லைனா சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். College, schools, hospitals, building workers இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட சிட்டியில் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் பார்த்து சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ இல்லை ஆஃப்லைன் மூலமாக கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இதை மொத்தமாக நீங்கள் அவங்கக்கிட்ட ஹோல்சேல்ஸாக ஒரு நாளைக்கு கொடுக்குறப்ப ப்ராஃபிட்டும் அதிகமாக கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனால என்ன யூசேஜ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மற்ற காஃபி ஷாப் மாதிரி ஒரே இடத்துல சேல்ஸ் பண்ணாமல் எல்லா இடத்துக்கும் உங்களோட காஃபி ஆர் டீயை சேல்ஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட டெய்லியும் ப்ராஃபிட்டை கெயின் பண்ண முடியும். ஒர்க்குமே உங்களுக்கு மார்னிங் அண்ட் ஈவினிங் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஆன்லைன் ஆர் ஆஃப்லைனில் கூட நீங்கள் இந்த பிஸ்னஸை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கான ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு காஃபியோட ப்ரைஸ் நீங்கள் 15 ரூபாய் இல்லைன்னா 10 ரூபாய் அது மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 500 பேருக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணால் கூட டெய்லியும் 5000 ரூபாய் ப்ராஃபிட் பார்க்க முடியும். மந்த்லிக்கு உங்களுக்கு 1,50,000 ரூபா முடியும் சம்பாதிக்கலாம். இதுக்காக அமௌண்ட் வாங்குறப்ப கூட நீங்கள் மந்த்லி பேஸ் படி வாங்கிக்கலாம். GPay, PhonePe, cash on delivery இந்த மாதிரி ஆப்ஷன் கூட உங்கள் கஸ்டமருக்கு கொடுக்கலாம். வெறும் டீ காஃபி மட்டும் சேல்ஸ் பண்ணாமல் சாக்லேட், குக்கீஸ், வடை, பஜ்ஜி, சமோசா இதெல்லாம் நீங்கள் சேர்த்து சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா இல்லைன்னா 3000 ரூபா அது மாதிரி தேவைப்படும். இதுக்கு தனியாக ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா உங்களால் டெய்லியும் 6000 ரூபாலேருந்து 7000 ரூபா வரையும் சம்பாதிக்க முடியும். கஸ்டமருக்கு நீங்கள் ஒரே விதமான காஃபி டீ மேக் பண்ணாமல் இந்த மாதிரி மெட்டீரியலை நீங்கள் மேக் பண்ணி கொடுக்கலாம். Ice American, cool coffee, black coffee இந்த மாதிரி காஃபிஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு டீ மெட்டீரியல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், இஞ்சி tea, black tea, lemon tea, green tea இது மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது மாதிரி டே டு டே லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் மூலமாக கூட நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் கூட நமக்கு ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிஸ்னஸ் ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.